ஒரு பொட்டை. ஏய் மியா காலி வந்துக்கிறா பொழுது.
ஏய் என்னடா இவ்வளவு பெரிய தூத்து ஆகுது, ஒரு தூத்தே இல்ல.
நான் உன் படத்துல பாத்துக்கிறேன் நானு.
எந்த படத்துலடா?
ஆ தெரியும், நடிப்பு அப்படியே வீடியோ ரத்து பண்ணிட்டாங்கண்ணா. ஆமா இப்ப வருத்தம்.
ஏய்
அதுக்கெல்லாம் ஒரு ஆப் இருக்குதுடா. வாயில் காலம் பண்ணிட்டாங்க, ரத்து பண்ணிட்டாங்க. ஆமா ஆமா. என்ன மொத்தம் தெரிஞ்சுக்கிறாங்க.
ஏய் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்மா.
ஒரு பெண்ணாகப்பட்ட ஆபத்துல கத்துறனே, என்னாச்சு ஏதாச்சும் கேக்குறமா இல்லையா?
என்னம்மா ஆச்சு?
என்ன எப்ப எப்ப கேக்குறா?
ஏ தேவடியா, உன் வீட்டுல சொன்னா ஏன்டி வரணும்?
எப்படியாவா? இது ஒரு தினுசு.
என்னம்மா
டேய் ஒரு பெண்ணாகப்பட்ட ஆபத்து கத்துறனே, என்னாச்சு ஏதாச்சும் கேக்குறமா இல்லையா?
கேட்கணுமா என்னாக்கா?
எப்ப கேக்குறமாவா?
அடிச்சு வாரி வாரி போடுமுடா.
ஆ வாங்க போட்டுக்கிறேன்.
அடிச்சபடியா.
எல்லாரும் பாரு.
அவங்க போட்டாங்க, அவங்களே போட்டு வராங்க போல, மேல போடுறாங்க போல.
ஏய் ஒரு பெண்ணாகப்பட்ட ஆபத்து கத்துறேன், என்னாச்சு கேக்குறமா இல்லையா?
அவனு அவனு நான் பொறுமை தான் பேசுறேன். என்ன பல்லு ஒரு ஸ்லாங் ஆகுதானா?
என்னடா?
ஒரு பெண்ணை ஆள் நினைக்கிறா. ஏய் ஒரு பெண்ணை ஆபத்துன்னு கத்துறேன் நீ ஏன்டா?
ஏய்
ஏய் இது என்ன கோலம் இது?
என்னம்மா? வணக்கம்மா, சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம். என்னடி இது கோலம்?
அம்மா ஃபாரின்ல வந்துக்கிறாங்கம்மா,
தெரியலையா?
பார் தெரியலையா?
வெளிநாட்டுல வந்துக்கிறாங்க.
என்ன?
யாரும் அவங்க இருந்தாங்க?
டேய் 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 குழந்தை அழுதுட்டு இருக்குதுறாங்க.
வாய்ந்த ஆயிரம் அவ்வளோ ஆயிரம் விஷ்ணு பாத்துங்கண்ணாப்பா ஆயுது நினைக்கிறீங்க. அவன்
என்னம்மா
டேய்
அவன் தூக்கிட்டான், தூக்கிட்டானா?
அடிக்கிற?
ஒரு பெண்ணு வந்து ஆபத்துன்றனே வந்து என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கணுமா இல்லையா?
ஆமா. என்னம்மா ஆச்சு?
எப்ப கேக்குறா? எப்ப கேக்குறா?
எப்படியா?
என்ன இது? இதோ என்ன இது?
ஏய் யாரடி அடிக்கிற? என்னடி? ஏய் போய் கட்டவாக்கா போ.
ஏய் என்னடா இது?
இது நம்பால இல்லம்மா.
ஆ ஏய் இங்க வாங்க.
வா, மோசமான ஊர் இது மேல பண்ணாது நீ. யானை ரொய் போட ஜானுங்க போ போ. மா குழந்தை ஆயுது பேர் யாரு அது? கிருஷ்ணா கிருஷ்ணாங்கிறானே. கிருஷ்ணாங்க அவன் பாட்டு. எப்பா டேய் மோட்டு யாரு சுத்திங்கண்ணா? சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா.
டேய் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்மா.
வந்திருக்க பெண்மணி யார் என்று விளக்கம் சொல்ற முடியா?
யாருன்னு சொல்லுங்கம்மா.
நான் மஞ்சள் முகமான மாதக்காரத்தியால.